Welcome to Bright Coaching Centre. TNUSRB PC prepare பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபிசிக்கல் எக்ஸாம் பற்றி, ஓகேவா? ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரியும், ஞாயிற்றுக்கிழமை. அடுத்து எப்போ ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலாம் நிறைய பேர் கன்ஃபியூஷன்லேயே இருக்கிறீங்க. எப்போ ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலாம்னு யோசிக்காதீங்க. பசங்கள்லாம் 57 மார்க்குக்கு மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? லாஸ்ட் இயரை விட இந்த தடவை ஒரு மார்க் வந்து கொஞ்சம் கட் ஆஃப் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓகே, 60க்கு மேலே இருக்கிறவங்க சேஃப், கன்ஃபார்மாக சேஃப். அந்த 57 to 60 இருக்கிறவங்க ஓவரால் தான், அதாவது ரிட்டன் கன்ஃபார்மாக வரும். ஓவரால் வருமா வராதான்றது உங்கள் கேட்டகரிக்குள்ளே கட் ஆஃப் மாறும், ஓகேவா? நீங்கள் இந்த ஃபிசிக்கலில் 24க்கு 24மே போட்டீங்க அப்படின்னா உங்கள் கேட்டகரியில் ஒருவேளை அந்த ஃபிசிக்கலில் மார்க் வந்து கம்மியாக போட்டிருக்காங்க, நீங்கள் தான் முன்னாடி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கூட ஓவராலில் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு வரும். அதனால் நீங்கள் வராது அப்படின்னு சொல்லி இதிலே பண்ணாமல் விட்டுறாதீங்க. 57க்கு மேலே எடுத்தவங்க எல்லாமே ஃபிசிக்கல் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, பொண்ணுங்களை பொறுத்தவரை ஒரு 53க்கு மேலே, 53 53க்கு மேலே இருந்தாலே நீங்கள் ஃபிசிக்கல் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரிட்டன் கண்டிப்பாக வந்துடும். ஓவரால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேவா? அதுவுமே நீங்கள் 24க்கு 24 போட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வரும். அதனால் ஃபிசிக்கல் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காதீங்க, ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபிசிக்கல் பற்றின நியூஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம துறையூரில் ஃபிசிக்கல் உடற்தகுதி தேர்வுக்கான பயிற்சி முற்றிலும் இலவசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு போலீஸார், ஒரு கமாண்டோ ட்ரைனிங் எடுத்தவங்க ஒருத்தவங்க, 2 பேர் பிடி வாத்தியார், மொத்தம் 4 பேர் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டோட்டலாக ஃப்ரீ, ஓகேவா? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி விடுதி வசதி இருக்குது. ஃபுல்லாகவே இதுதான். உங்களுக்கு கான்டாக்ட் நம்பருக்கு இங்கே மேலே 2 கொடுத்துருந்துருக்கோம். ஓகே, 8220867400, 9843393438. ஓகே, என் தம்பிங்களுமே அங்கே தான் ஃபிசிக்கல் பண்ணாங்க. என் கூட பிறந்த 2 தம்பி சுத்தமாக கயிறே ஏறாமல் இருப்பாங்க, சுத்தமாக ரன்னிங்கை இது பண்ணாமல் இருப்பாங்க. அங்கே போய் தான் வந்து அவங்களுக்கு ஃபிசிக்கலில் டோட்டல் அப்போ வந்து 15 மார்க் வச்சுருந்தாங்க ஃபிசிக்கல். அவங்க போகிற பேட்சில் 15க்கு 15மே எடுக்க விட்டு உள்ளே அனுப்புனாங்க, ஓகேவா? அந்த அளவுக்கு நான் வந்து ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அதனால தான் உங்களுக்கும் ரெஃபர் பண்ணுறேன். நீங்கள் போனீங்க, நம்பி போனீங்க, ரெகுலராக போனீங்க, லீவு போடாமல் ரெகுலராக அவங்க சொன்ன டைமுக்கு காலையில் சாயந்தரம்னு சொல்லி 2 டைமும் போனீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் நீங்கள் வந்து அந்த 24க்கு 24ன்றதை எடுத்துடலாம். எல்லா விதமான ட்ரைனிங்குமே கொடுத்துருவாங்க. மலை ஏறுறதுலேருந்து உங்களுக்கு காலுக்கு ஸ்டெமினா கொடுக்கறதுலேருந்து கைக்கு ஸ்டெமினா கொடுக்கறதுலேருந்து உங்களுக்கு அந்த ஈவெண்ட்டுக்கு என்ன தேவையோ அதுக்கான எல்லா விதமான பயிற்சியுமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் பயிற்சியை பற்றி எதுவுமே ஒரி பண்ணிக்க தேவையில்ல, ஓகேவா? எப்படிலாம் ப்ராக்டிஸ் கொடுத்தாங்கன்ற வீடியோ அப்படியே நான் பேசி முடிச்சேன்னா அப்படியே அந்த வீடியோ வரும், நீ அதை பார்த்தாலே உனக்கே புரியும். டோட்டலாக நீ ஒன்றை அர்ப்பணிச்சா போதும். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க சார், நான் வந்து ஃபிசிக்கலில் வந்து 24க்கு 24 வரணும், நான் ரெகுலராக வரேன், என் கை உடஞ்சாலும் பரவாயில்ல, கால் உடஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் சொல்கிறேன்னு செய்கிறேன்னு சொல்கிறீங்களே, அவங்க இங்கே 24க்கு 24மே எடுக்க முடியும். ஆனால் நான் ரெகுலராக வரமாட்டேன், அடுத்த நாள் கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு நான் வரமாட்டேன், வேறு ஏதாவது நான் பண்ணுவேன்னு நினச்சி நீங்களும் ஏதாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா இங்கே செட் ஆகாது. ரெகுலராக போகலனாலும் செட் ஆகாது, நீங்களாம் வர வேணாம். ரெகுலராக வரணுன்றவங்க மட்டும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபிசிக்கலாக 24க்கு 24 எடுக்க வச்சிருவாங்க, ஓகேவா? வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். அடுத்த இதில் சந்திக்கலாம். Thank you.
நல்ல ஜம்பு தம்பி. கையை முன்னாடி கொண்டு வா, நேராக முன்னாடி ரெண்டு கையும் ஒன்றா வைக்கணும். வச்சுன்னா பாரு, நாலரைலாம் ஈஸியாக கிராஸ் பண்ணிட்டு பாரு. சூப்பர் சூப்பர் ஆனந்த். கையை என்னங்க பாரு, கீழேருந்து மேலே கொண்டு வா, அழகா உடம்பு மேலே வரும். ஆ.
ஆ.
அவன் நீ போ, நீ போ.
பாஸ் பண்ணிட்டா?
கால் பண்ணி, கால் பண்ணியா?
Yes sir.
வேணும் வருதியா? கட் பண்ண வேணும் வருது.
கரெக்டாக எடுக்கணும். ஆஃப் பண்ணு. என்ன எடுத்துடா. கையை எப்படி வைடா நல்லா.
புது ரோட்டை வரைக்கும் போ, புது ரோட்டை வரைக்கும் போ.